அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு லோ பட்ஜெட்டில் உள்ள ப்ராப்பர்ட்டி. நிறைய பேர் வந்துட்டு இந்த ரேட்டில் வந்து கேட்டிருக்கீங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து தூத்துக்குடி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா சின்னதாக ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் தொடர்ந்து வீடியோஸ் அப்லோட் செய்கிறதுக்கு. தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம்ல இருக்குது. கோவிந்தாபுரம் கிராமம்ல அமைஞ்சிருக்கு. இந்த இடம் வந்து மொத்தமாகவே வந்து 6 ஏக்கர் 88 சென்ட் இருக்குது. திருநெல்வேலி டு தூத்துக்குடி போகிற 4 வே பைபாஸ் ரோட்லேருந்து ரொம்ப பக்கத்துலேயே வந்து இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. ஒரு ஏக்கரோட விலை 2.5 லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. மொத்தமாகவே 6 ஏக்கர் 88 சென்ட் இருக்குது. இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே ஒரு பெரிய ஊர் இருக்குதுன்னா அது திருநெல்வேலி வடக்கில் கயத்தாறு வந்து இருக்குது. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்றதான ஒரு ப்ராப்பர்ட்டியாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. கரிசல் பூமி, விவசாயம் நடந்துக்கிட்டு இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை 2.5 லட்சம். மானாவாரி விவசாய பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. நிறைய பேர் வந்து இந்த பட்ஜெட்டில் கேட்டிருக்கீங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ், கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்குறேன். விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் வட்டமில் கோவிந்தாபுரம் கிராமமில் இந்த 6 ஏக்கர் 88 சென்ட் வந்து விற்பனைக்கு இருக்குது. அந்தந்த ப்ராப்பர்ட்டிஸ் கீழேயே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும். வீடியோவோட டைட்டிலை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே நம்பர் வரும், செக் பண்ணி பாருங்கள். எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. ஒரு ஏக்கரோட விலை 2.5 லட்சம். Thank you for வாட்சிங்.